வணக்கங்க. இந்த ஆடம்பரமாக செலவு செய்து திருமணம் செய்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தாங்க இந்த பதிவு. ஆடம்பரமாக செலவு செய்வதை விட்டு குறைந்த செலவில் சிம்பிளாக ஒரு திருமணத்தை முடித்துவிட்டு அந்த மீதம் இருக்கும் பணத்தை ஏதோ ஒரு அனாதை இல்லங்களுக்கோ அல்லது முதியோர் இல்லங்களுக்கோ அல்லது இந்த வாயில்லாத ஜீவன்களுக்கு உணவு அளிப்பார்கள் இல்லைங்களா, அதுபோல் ஏதாவது ஒரு நல்லது செய்தால் அவர்களுக்கு புண்ணியமாக இருக்காதா? அந்த திருமண ஜோடிகள் நீண்ட ஆயுளோடு வாழ்வார்கள் என்று அந்த வாழ்த்துக்கள் இன்னும் நிறைய கிடைக்கும் இல்லைங்களா? அந்த வயது முதிர்ந்த முதியோர் இல்லத்திற்கு கொடுக்கும்பொழுது எத்தனை முதியோர்களுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் நினைத்து பாருங்கள். முடிந்தவரை செலவுகளை குறைத்து இது போன்ற காப்பகங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படின்றது என்னுடைய கருத்துங்க. உண்மைனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சரிதான்னாக்கா முடிந்த வரைக்கும் அனைவருமே இதை வந்து ஃபாலோ பண்ணணும்னு கேட்டுக்கிறேங்க. நன்றிங்க.